தலைக்கு ஒரு தடவை மட்டும் இந்த விதையை போட்டு பாருங்கள், செம்மையாக வேலை செய்யுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுது, முடி அடிக்கடி இடையிலேருந்து உடஞ்சி போயிருக்கு அப்படின்னா இதை செஞ்சு பாருங்கள், முடி நல்லா ஷைனிங்காக வளரும். ஒவ்வொரு முடியும் நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ கெட்டியாக இருக்குங்க. முடியும் நல்லா பள பளன்னு வரும். இதுக்காக நம்ம எந்த விதமான ஷாம்புக்களும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஒரு தடவை இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் முடியை அப்படியே கையில் எடுத்து பாருங்கள். என்ன நம்ம முடி இப்போல்லாம் இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, கையில் எடுத்து பார்த்தா கொஞ்சம் கூட வறட்சியே இல்லாமல் பளபளப்பாக இருக்குதே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது நம்ம சின்ன குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் யூஸ் பண்ணலாம். பெரியவங்க, சின்னவங்க, ஆண்கள், பெண்கள் இப்படின்னு எல்லாருமே பயன்படுத்தலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது சீத்தாப்பழ விதை தாங்க. நீங்கள் சீத்தாப்பழம் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விதையை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம், இது என்ன விதையாக இருக்கும்னு. அதுக்காக தான் நான் இந்த பழத்தை அப்படியே டைரெக்டாக காமிச்சிருக்கிறேன். நம்ம பிச்சு இந்த மாதிரி உள்ளிருக்கக்கூடிய அந்த சுளைகளை எடுத்து சாப்பிட்டு நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி விதைகள் இருக்கும். இந்த விதைகளை தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். பழத்தை சாப்பிட்டுட்டு விதையை கழுவிடுங்க. கழுவிட்டு ஃபேன் காற்று கீழே காய வச்சுருங்க. அது நல்லா காஞ்சி வந்துடும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 7 விதை எடுத்தால் போதும். 5 விதை, 7 விதை இதுவே கரெக்டாக இருக்கும். இந்த விதைகளை நம்ம அம்மியில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம், அல்லது இதே போல் கல்லில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். கல்லில் போட்டு தட்டி எடுத்தால் கூட நமக்கு இதே மாதிரி நல்லா சதஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம சதைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த விதைகளை எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம கூடவே எடுத்துக்கக்கூடியது என்னென்னா இந்த மாதிரி பூந்தி கொட்டை தான். பூந்தி கொட்டையும் எல்லா கடைகளையுமே கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளை, மளிகை கடையில், எல்லா கடையிலையுமே இந்த பூந்தி கொட்டை கிடைக்குங்க. இதில் நம்ம எல்லா கொட்டையும் எடுக்க தேவை கிடையாது. இந்த பூந்தி கொட்டை ரெண்டே ரெண்டு கொட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூந்தி கொட்டை இதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு தட்டு தான், ஒரு தட்டு தட்டினாவே இந்த மாதிரி நல்லா பிளந்து வந்துடும் பாருங்கள். உள்ளே அதில் இருக்கக்கூடிய விதை கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். பூந்தி கொட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நம்மளால் தட்டி எடுக்க முடியாது, அது ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த விதைகளை அப்படியே இந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இது கூட நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கூடவே சேர்த்துக்கக்கூடியது வெந்தயம். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிறதால நமக்கு சளி பிடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ஏன்னா நம்ம இதில் வெந்தயம் யூஸ் பண்ணுற விதமே வேறு மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கூடவே சேர்த்துக்கக்கூடியது காஃபி தூள் தாங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சு. எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியோட நிறமும் நல்லா மாறி வந்திருக்குதுங்க. இப்போ நாம் இதை 2லேருந்து 3 நிமிஷமாவது கொதிக்க விடணும். நான் இன்றைக்கி இதை 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இதை நம்ம அடிக்கடி செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தடவை மட்டும் இதே போல் நீங்கள் தண்ணியில் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது கொண்டக்கடலை தான். கொண்டக்கடலையில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நிறைய ஷாம்பு எல்லாம் இந்த கொண்டக்கடலையில் தான் ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரோட்டீன் ஷாம்புன்னு சொல்லக்கூடிய ஷாம்பூஸ், நிறைய ஷாம்பூஸ் இந்த கொண்டக்கடலையில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீனை யூஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இந்த கொண்டக்கடலை ஒரு 1/4 கப் அளவு ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஊற வச்ச தண்ணியை நம்ம வெளியே ஊற்றக்கூடாது, அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு சோறு, அதாவது சாதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சாதம் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு நாள் முன்னாடி வடித்த சாதம் மிச்சமாக இருந்தால் அது கூட நீங்கள் இதுக்காக பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை நம்ம அரைச்சி நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அரைச்சிட்டு நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுக்கக்கூடிய அந்த காஃபி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் தண்ணி காய்ச்சாமல் விட்டீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக காஃபி தூளை 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூளை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை அப்படியே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் தலைக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெயில் 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இந்த எண்ணெய் கருவேப்பிலை, செம்பருத்தி இலை இதெல்லாம் போட்டு காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய எண்ணெய். இந்த எண்ணெயில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையில் வெள்ளை மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழு முட்டையும் கூட சேர்த்துக்கலாம். முட்டையோட வெள்ளையில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. ஸ்பூனோ கரண்டியோ யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணாதீங்க. கை வச்சே இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது இன்னும் நல்லா சாஃப்டாகி வரவும், அதே மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகியும் கிடைக்குங்க. நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே நீங்கள் தலை ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணி தலை ஃபுல்லாக ஒரே எண்ணெயாக இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். இதை அப்ளை பண்ணி ரொம்ப நேரம்லாம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் வச்சாவே போதுங்க. ரொம்ப நேரம் அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் அப்படியெல்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்ளை பண்ணும்போது ஒரே இடத்துல எல்லாமே அப்ளை பண்ணி விடாமல் முடியை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சைடு, லெஃப்ட் சைடு, ரைட் சைடுன்னு எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நிறைய பேர் தலைக்கு பேக் போடாமல் இருக்கிறதுக்கு காரணமே தலை ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும், அதுக்கப்புறமா ஜலதோஷம் பிடிக்கும், தலைவலி வரும், அந்த மாதிரி காரணத்தால் தான். ஆனால் இதில் நமக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாதுங்க. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு கழுவி விட்டாவே போதும். சின்ன குழந்தைங்களுக்கு வச்சு விட்டால் கூட ரொம்ப நேரம் வைக்காதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இதை தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சும்மா தண்ணியில் கழுவி விட்டாலும் போதும். அல்லது நீங்கள் எப்போவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு யூஸ் பண்ணாலும் போதுங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு விட்டாவே நல்லா சூப்பராக முடி நல்லா பள பளன்னு வரும். நிறைய பேருக்கு முடியெல்லாம் ரொம்ப வறண்டு போய் பாதியிலே உடஞ்சி போன மாதிரி இருக்கும். இது நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி செஞ்சாவே முடிக்கு தேவையான ப்ரோட்டீன் எல்லாமே இதுலேருந்தே கிடச்சிடும். உங்களுக்கு இதே மாதிரி முடி ரொம்ப உதிர்ந்து போய் முடியே இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை போட்டாவே தலைக்கு குளித்து முடித்ததுக்கப்புறமா உங்கள் முடியை நீங்கள் கையில் வச்சு தொட்டு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, இதை நைட்டு ஃபுல்லாக நான் அப்படியே விட்டு வச்சுட்டேன்.
நீங்கள் மினிமம் 2 மணி நேரமாவது விட்டு வைக்கணுங்க. அல்லது நீங்கள் நைட்டு காய்ச்சி வச்சுட்டு காலையில் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறி போய் நிறமும் நல்லா மாறி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பூவும் சேர்த்துக்கலாம் அல்லது செம்பருத்தி இலை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த செம்பருத்தி இலையும் சேர்த்துட்டோம். நம்ம இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் முதல்ல ஊற்றக்கூடாது. முதல்ல பல்ஸில் போட்டு அடிச்சிடுங்க. எல்லாம் நல்லா அரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தலையில் நிறைய பொடுகு இருக்குது, தலையில் நிறைய பேன் இருக்குது அப்படின்னா இந்த சீத்தாப்பழ விதையை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாங்க. தலையில் பொடுகு தொல்லையும் போயிடும், அதே மாதிரி பேன் தொல்லையும் இருக்காது. ஆனால் அந்த சீத்தாப்பழ விதை உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிடலாம். மற்ற பொருட்கள் எல்லாமே நல்லா சூப்பராக வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு வேளை கிடைச்சதுன்னா நீங்கள் ஒரு 5 விதை 7 விதை தாராளமாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மற்ற பொருட்களை சேர்த்து கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம இது எந்த விதமான கெமிக்கல்ஸோ எதுவுமே சேர்த்துக்கல. இதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு பாட்டிலில் நீங்கள் இதை அரைச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நாம் இதில் எந்த விதமான கெமிக்கல்ஸோ இது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதுவும் சேர்த்துக்கல. அதனால் நீங்களும் இதை ரொம்ப நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணாதீங்க. கரெக்டாக ஒரு மாதத்துக்கோ அல்லது 2 மாதத்துக்கோ அரைச்சி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து நல்லா இதே போல் நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா கீழ் பகுதியில் கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும், மேல் பகுதியில் அந்த நுரைகள் எல்லாம் அப்படியே இருக்கும். பாட்டிலை நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பவுலில் ஊற்றுனீங்கன்னா நல்லா சூப்பராக வருங்க. கையில் எடுத்து பார்த்தாவே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் தேய்ச்சி விடலாம், பெரியவங்களுக்கும் நம்ம இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த பேக்குமே போடலை, பேக் போடுறதுக்கே டைமே இல்லைங்க அப்படின்னு நினச்சா கூட குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் குளிச்சு பாருங்கள். முடி நல்லா ஷைனிங்காக வரும். பேக்கே போடுறதுக்கு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பேக் போடுறதுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். பேக் போட டைம் இல்லை, வேலைக்கு போகிறோம், டெய்லி வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு முறை இதே மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கும் தேய்ச்சி விடுங்க, உங்களுக்கும் தேய்ச்சி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நேச்சுரல் பொருட்கள் தாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஷேக் பண்ணி விடணும். இப்படி பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.